சிக்னல் கோளாறு காரணமாக திருவள்ளூர் சென்னை சென்ட்ரல் இடையேயான மார்க்கத்தில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், எவ்வளவு நேரமா சிக்னல் கோளாறு ஏற்பட்டிருக்கு? அதனை சரி செய்யக்கூடிய பணிகள் எந்த அளவுக்கு தீவிரமாக நடைபெற்று வருது?
சிக்னல் பழுது காரணமாக சென்னை திருவள்ளூர் அரக்கோணம் மார்க்கத்திலிருந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வரக்கூடிய ரயில்களானது ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. இதனால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருந்தார்கள். பெரும்பாலான பயணிகள் வேலைக்கு செல்ல வேண்டிய நேரம் என்பதால் அவசர அவசரமாக ரயிலிலிருந்து இறங்கி நடந்து சென்றனர். திருவள்ளூர் அரக்கோணம் மார்க்கத்திலிருந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வரக்கூடிய மின்சார ரயில்களுக்கான சிக்னல் இன்று காலை சரிவர இயக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக அதிகாரிகளிடம் கேட்டபோது சிக்னலில் சில இடங்களில் பழுது ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே வந்தபோது மின்சார ரயில்களுக்கு சரியான சிக்னல் கிடைக்காததால் ஆங்காங்கே சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு அருகிலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே ஆங்காங்கே ரயில்கள் நிறுத்தப்பட்டன. குறிப்பாக திருவள்ளூர் அரக்கோணம் மார்க்கத்திலிருந்து வந்த ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. சுமார் இருபது நிமிடத்திற்கு மேலாக ரயில்கள் நிறுத்தப்பட்டிருந்ததால் வேலைக்கு செல்ல வேண்டியவர்கள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகினார்கள். ஒரு ஒரு கட்டத்தில் அவர்கள் பொறுத்து பொறுத்து பார்த்திருந்து ரயிலிலிருந்து இறங்கி வந்து தண்டவாளத்தில் நடக்க தொடங்கி சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்தடைந்தார்கள். இதையடுத்து ரயில்வே சிக்னல் பிரிவு அதிகாரிகள் வந்து அந்த ரயில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அதில் அருகில் உள்ள பேசின் பிரிட்ஜ் ரயில் நிலையம் பகுதியில் உள்ள சிக்னலில் ஏற்பட்ட பழுதுகளை சரி செய்த பின் அனைத்து மின்சார ரயில்களும் வழக்கம் போல தற்போது இயக்கப்பட்டு வருகின்றன.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.